வணக்கம், நான் உங்கள் முத்துக்குமாரி. நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க, அதில் ஆல்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதையும் மறக்காமல் கொடுத்துக்கோங்க. ஸோ that நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா வீடியோஸும் உங்களுக்கு ப்ராப்பராக நோட்டிஃபை ஆகும். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா august 2024க்கான மந்த்லி ராசி பலன் என்ன அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். சரி, ஆகஸ்ட் மாதம் என்னென்ன டிரான்சிஷன்ஸ் நடந்திருக்கு அப்படின்னு நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா, செவ்வாய் மேஷத்துலேருந்து ரிஷபத்துக்கு டிரான்சிட் ஆகிருக்கிறாரு. சூரியன் ஆகஸ்ட் 16ஆம் தேதிக்கு மேலே கடகத்துலேருந்து சிம்மத்துக்குள்ளே வராரு. புதன் ஆகஸ்ட் 22ஆம் தேதி கடகத்துலேருந்து சிம்மத்துக்கு டிரான்சிட் ஆகுறாரு. சுக்ரன் சிம்மத்திலே இருக்கிறாரு. மித்த ராஜ கிரகங்களான சனி, குரு, ராகு, கேது அதே இடங்கள்ல இருக்கிறாங்க. சந்திரன் உச்சமாக இருக்க இந்த மாதம் பிறக்குது. சரி, இந்த மாதத்தில் அப்படி என்ன ஸ்பெஷாலிட்டி அப்படின்னு நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா, குருச்சந்திர யோகம் இருக்குது, சந்திரமங்கல யோகம் இருக்குது, சந்திரனும் செவ்வாயும் கூட சேர்ந்துருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நிறைய நல்லதை கொடுக்க போகுது நிறைய ராசிகளுக்கு. ஸோ என்னென்ன நல்லதை கொடுக்க போகுது, என்னென்ன விஷயங்களில் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத தான் நம்ம பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடிய ராசி சிம்மம். சிம்மத்துக்கு செகண்ட் ஹாஃப் ரொம்பவே சூப்பராக இருக்க போகுது. ஸோ ஒரு வேறுபாடான பலன் இருக்க போகுது. ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஒரு பலனும் செகண்ட் ஹாஃப் ஒரு பலனும் இருக்க போகுது. ஜென்ரலாக சொல்லணும்னா ஆகஸ்ட் 15ஆம் தேதிக்கு மேலே நினச்ச விஷயங்கள் நினச்சபடியே நடக்க போகுது. நிறைய விஷயங்களில் நீங்கள் சக்ஸஸ் ஆக போகிறீங்க. கொஞ்சம் ஒரு பாசிட்டிவிட்டியும் ஒரு தெளிவும் ஆகஸ்ட் 15ஆம் தேதிக்கு மேலே நிச்சயமாக சிம்மத்துக்கு வந்துடும். ஒவ்வொரு செக்டாருக்கும் இது எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம். First business. So 6ஆம் அதிபதி சனி 7ல் வக்ரம். ஸோ நீங்கள் பார்ட்னர்ஷிப்பில் பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா சில விஷயங்களில் கவனமாக இருங்க. என்ன தான் நீங்கள் பார்ட்னரை நம்பினாலும் நீங்களும் கொஞ்சம் பிஸ்னஸில் இன்வால்வ் ஆகுங்க. என்ன மாதிரி இருக்குது, ஸோ பிஸ்னஸ்க்கான ஒரு ஆடிட் அப்படிங்கிறத கரெக்டாக மெயின்டைன் பண்ணுறாங்களா, ஸோ உங்கள் சைடு உள்ள ஒர்க் இருக்கிறது போக அவங்க சைடு உள்ள ஒர்க்கும் ப்ராப்பராக இருக்கா அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. அதே மாதிரி நீங்கள் வெளியில் ஏதாவது பணத்தை பிஸ்னஸ்க்காக இன்வெஸ்ட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா அதுலேயும் கொஞ்சம் கவனமாக இருங்க. யாரை நம்பி பணம் கொடுக்குறதுங்கிறதுல கவனமாக இருங்க. புதுசாக யாரோ வந்து புதுசாக இல்லாத ஒரு பிஸ்னஸை சொல்லி இதை பண்ணுங்க, இதில் நிறைய லாபம் இருக்குது அப்படின்னா ராகு கரெக்டாக க்ரீடினஸை தூண்டி விட்டுட்டே இருப்பார் 8ஆம் இடத்துலேருந்து. ஆனால் கொஞ்சம் அதுக்கு நீங்கள் பலியாகாமல் கொஞ்சம் யோசித்து ப்ராப்பரான டெசிஷன் அப்படிங்கிறது இருங்க. பிஸ்னஸ் இண்டிவிஜுவலாக பண்ணுறவங்களுக்கு நல்லாயிருக்கும். பட் பார்ட்னர்ஷிப்பில் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா நான் சொன்ன விஷயங்களில் நிச்சயமாக நீங்கள் கவனமாக இருக்கணும். சரிங்க, நாங்கள் பிஸ்னஸ்லாம் பண்ணலை, நாங்கள் வேலை தான் பார்த்துட்ருக்கோம், வேலை செய்யக்கூடிய சிம்மராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா கவர்மெண்ட் ஜாப் நிறைய பேருக்கு கிடைக்கும். முக்கியமாக செகண்ட் ஹாஃபில் நீங்கள் போடக்கூடிய எஃபர்ட்ஸ், அதாவது நீங்கள் ஏதாவது ஒரு எக்ஸாம் பற்றி யாரோ சொல்லி கேள்விப்படுறீங்க, எக்ஸாமுக்கு படிக்க ஸ்டார்ட் பண்ணுறீங்க, இல்லை ஆகஸ்ட் 15க்கு மேலே நீங்கள் அப்ளை பண்ணக்கூடிய எக்ஸாமினேஷன்ஸ், இல்லை எந்த கால்ஃபாருமே இந்த மாதம் வரலை அப்படின்னாலும் நீங்கள் போடக்கூடிய எஃபர்ட்ஸ், நீங்கள் எடுக்கக்கூடிய ஒரு முடிவு, இல்லை ஒரு பிளான், ஒரு எக்ஸாம் பேட்டர்ன், இந்த மாதிரி நீங்கள் எடுக்கக்கூடிய படிக்கிறதுக்கான எடுக்கக்கூடிய ஸ்டடி மெட்டீரியல்ஸ் கூட ஒரு நல்ல ஒரு நல்ல சோர்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அதனால் மேக்ஸிமம் நிறைய எஃபர்ட்ஸ் போடுங்க கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு ட்ரை பண்ணக்கூடிய சிம்மராசிக்காரங்க எல்லாரும். உத்தியோகம் அப்படிங்கிறதுல எந்த பிரச்சனையும் இல்லைங்க. ஸோ ஏன்னா செவ்வாய் வந்து ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்கிறாரு, 10ஆம் இடம் ரொம்ப வலுத்திருக்கு. ஸோ அதனால் நல்லாவே வேலை செய்வீங்க. ப்ரைவேட்டில் இருக்கிறவங்களுக்குமே நல்ல ப்ரொமோஷன், இன்க்ரிமெண்ட் அப்படின்லாம் இந்த 2024 ஆரம்பித்ததுக்கே இந்த ஆகஸ்ட்லேருந்து இனிமேல் உங்கள் ஜாப் ரொம்ப நல்லாவே இருக்கும் அப்படின்னு சொல்லிடலாம். சரி, ஓகே. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்க்கு எப்படி இருக்கும்? ஆல்ரெடி கண்டக சனி. உண்மையை சொல்லணும்னா எலியும் பூனையுமா இருந்தது யாருன்னா சிம்மராசிக்கார ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு தான். என்ன ரீசன்னா, எவ்வளோ தான் நல்லவங்களாக இருந்தாலும் என்ன தான் பிரச்சனை இல்லாமல் போனாலும் இந்த கண்டக சனி வரும் பட்சத்தில் கடைசி 1.5 வருஷம் ரிலேஷன்ஷிப்பாகவே இல்லை. ஹஸ்பண்டை பார்த்தாலே எரிச்சல் வரும், ஒய்ஃபை பார்த்தாலே எரிச்சல் வரும். அதே மாதிரி யாருக்காவது வரன் தேடிட்டு இருந்தீங்கன்னா கூட ஒரு பொண்ணே அமையாது. அந்த பொண்ணு மாப்பிள்ளை இந்த மாதிரிலாம் அந்த வரன்கள் அந்த ப்ரொஃபைல்களை பார்க்கும்போது அவங்கக்கிட்ட பேசும்போது அதன் மூலமாக கிடைக்கக்கூடிய அனுபவத்தில் கல்யாணமே நமக்கு இனிமேல் வேணான்னு தோணிடும். அந்த மாதிரி கசப்பான அனுபவத்தை தான் இந்த கண்ட சனி கொடுத்துட்டு இருந்தார். பட் கவலையப்படாதீங்க, சனி வக்ரம் ஆயிட்டாரு. ஸோ அதனால் கொஞ்சம் ஒரு ரிலீஃப் அப்படிங்கிறது இருக்கும். கொஞ்சம் உங்களுக்கு ஒரு மூச்சு விடக்கூடிய ஒரு ஸ்பேஸ் பர்சனல் லைஃப்பில் கிடைக்கும். இந்த மாதத்துலேருந்து அடுத்த நவம்பர் வரைக்கும் சனி வக்ரமாக தான் இருக்க போகிறாரு. அதுக்கப்புறமும் அந்த கண்டக சனியோட பாதிப்பு உங்களுக்கு ரொம்ப அதிகமாக இருக்க போகிறது இல்லை. ஸோ அதனால் இப்போவே நீங்கள் பொண்ணு மாப்பிள்ளையெல்லாம் தேட ஆரம்பிங்க. ஃபோர்த் கம்மிங் மந்த்ஸ் நல்லா இருக்குது, ஃபிக்ஸ் ஆகிடும். அதே மாதிரி கணவன் மனைவி கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. சனி கொஞ்சம் ஓரளவுக்கு ஒரு சுமூகமான நிலையை கொடுப்பாரு. அதை காப்பப் பண்ணி அப்படியே கொண்டு போயிடுங்க. அடுத்தவங்களை யாரும் உள்ளே இன்வால்வ் பண்ண வேண்டாம். ஈகோ கிளாஷஸ் வேண்டாம். நீ பெரிய ஆளா நான் பெரிய ஆளாங்கிறது வேணாம். கல்யாணம் ஆகிட்டாலே நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்றுங்கிறது மட்டும்தான் உண்மை. ஸோ அதை மட்டும் நீங்கள் மனசில் வச்சுக்கோங்க. சரி, ஓகே. குழந்தைக்கு நாங்கள் ட்ரை பண்ணிகிட்ருக்கோம், எங்களுக்கு எப்படி இருக்கும்னா குரு நல்லா இருக்கிறாரு. ஸோ புத்திர பாக்கியத்துக்கு ரொம்ப நாளாக தேடிட்டு இருக்கோம். சிம்மத்துக்கு வந்து ரொம்ப பாசிட்டிவான விஷயம் என்ன தெரியுமா? 5ஆம் இடம் நல்லா இருக்குது. ஸோ அதனால் புத்திர பாக்கியம் நல்லாயிருக்கும். உங்களுக்கு ஒரு நேம் அண்ட் ஃபேம் கிடைக்கும். பிஸ்னஸ் எப்படி போனாலும், கரியர் எப்படி போனாலும், பர்சனல் லைஃப் எப்படி போனாலும், சொசைட்டியல் ஸ்டேட்டஸ்னு ஒன்று இருக்குது, சமூக அந்தஸ்து, அது நல்லாவே இருக்கும். உள்ளுக்குள்ளே ஒன்றுமே இல்லை, ஆனால் வெளியில் எல்லாமே நல்லா இருக்கே அப்படின்னு கூட நீங்கள் யோசிப்பீங்க. பட் அந்த உள்ளுக்குள்ளே ஒன்றும் இல்லாத நிலைமையும் அடுத்தடுத்த மாதங்களில் நல்லாவே மாறப்போகுது. அதனால் நீங்கள் ரொம்ப நம்பிக்கையாகவே இருக்கலாம். ஆகஸ்ட் மந்தில் குழந்தை பேர் நிச்சயம். அதை விட பெரிய கௌரவம் என்ன இல்லையா? ஸோ ஒரு நான் அப்பாவாக போகிறேன் அம்மாவாக போகிறேன்னு சொல்கிறத விட கௌரவம் எதுவும் இல்லை. அதே மாதிரி உங்களுக்கு குழந்தைங்க இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க வழியிலையும் உங்களுக்கு ஒரு நல்லது நடக்க போகுது. ஸோ அவங்களுக்கு ஒரு கல்யாணம் பண்ணி பார்க்குறது, அவங்க ஒரு நல்ல வேலையில் போய் உட்காரது, இல்லை சின்ன குழந்தைங்கன்னா அவங்க எஜுகேஷன் இம்ப்ரூவ் ஆகிறது, ஒரு நல்ல ஸ்கூலில் வந்து சீட் கிடைக்கிறது. ஸோ அடுத்த வருஷத்துக்கான அட்மிஷன் நீங்கள் எங்கே போடலாம் அப்படின்னு நீங்கள் ஒரு பிளான் பண்ணுவீங்க. ஸோ அது அது அடுத்த வருஷம் நீங்கள் இப்போ போடுற பிளான் இந்த ஸ்கூலில் சேர்க்கலாம் நீங்கள் பிளான் போடுறீங்கன்னா கூட அடுத்த வருஷம் உங்களால் அந்த ஸ்கூலில் சேர்த்துட முடியும். ஃபினான்ஷியல் ஸ்டெபிலிட்டியுமே உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. அதேமாதிரி குழந்தைங்க நிறைய எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸில் பார்ட்டிசிபேட் பண்ணி ஒரு நல்ல நேம் அண்ட் ஃபேமும் உங்களுக்கு ஏர்ன் பண்ணி தருவாங்க.
சரி, ஓகே, எங்களுக்கு ப்ராப்பர்ட்டி லக் எப்படி இருக்குன்னா ரொம்பவே நல்லாயிருக்கு. முக்கியமாக பூமியில் இன்வெஸ்ட் பண்ணலாம், லேண்டில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணலாம். ரியல் எஸ்டேட் பண்ணக்கூடிய சிம்மராசிக்காரங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்குது. ரொம்ப நாளாக ஒரு பூர்வீக சொத்தாக இருக்குது அப்படின்னாலும் உங்கள் அண்ணன் தம்பிகிட்ட அவங்க ஷேரை கொடுத்துட்டு அந்த பூர்வீக சொத்தை கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ஏன்னா 5ஆம் இடம் நல்லா இருக்குது, குரு நல்லா இருக்கிறாரு. ஸோ இது வந்து ரொம்பவே பாசிட்டிவான ஒரு விஷயம். சரி, ஓகே, நாங்கள் வந்து ஃபாரின் ட்ரை பண்ணிகிட்ருக்கோம், எங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா குறிப்பிட்ட காலம் போய் நீங்கள் ஃபாரினில் இருந்துட்டு வரலாம். அதாவது இப்போது ஐடி பீப்புள் சொல்லுவாங்க இல்லையா, ஆன்சைட் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் ட்ரை பண்ணுறோன்னு ஒரு ப்ராஜெக்ட் பண்ணுவாங்க, திரும்ப வருவாங்க. ஸோ அதே மாதிரி நீங்களும் ஒரு பிஸ்னஸ் வேறு எதுவும் பண்ணணுன்னாலும் போகலாம். ஒரு 2-3 வருஷத்துக்கு ஃபாரினில் இருக்கலாம், திரும்பி வரலாம். அந்த மாதிரி யோகத்தை இந்த மாதம் கொடுக்குது. ஏன்னா நிலையானவர் கிடையாது சந்திரன். அந்த 12ஆம் அதிபதி உச்சமாக இருக்கிறதுனால நீங்கள் பெர்மனெண்ட்டாக அப்ராடில் போய் செட்டில் ஆக முடியாது. பட் தற்காலிகமாக ட்ராவல் பண்ணுறதுக்கும் சம்பாதிக்கிறதுக்கும் ஏதோ ஒரு கிரெடிட் எடுத்துக்கிறதுக்கும் ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை இந்த மாதம் கொடுக்குது. சரி, எஜுகேஷன் எப்படி இருக்கும் சிம்ம ராசிக்கு அப்படின்னா செவ்வாய் நல்லா இருக்கிறாரு. ஒரு நல்ல ஒரு வைராகியம் வரும். எப்படியாவது படிக்கணும், எப்படியாவது மார்க் எடுத்துடணும், எப்படியாவது ஒரு நல்ல நேம் வாங்கிடணும் அப்படிங்கிற ஒரு வைராகியம் சிம்மராசியில் உள்ள ஸ்டூடெண்ட்ஸ் கம்யூனிட்டிக்கு வரும். ஆல்ரெடி சூரியன் ஆட்சி ஆகிட்டு இருக்கிறதுனால ஆளுமை அப்படிங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். ஸோ ஒரு கடைநிலை எம்ப்ளாயியாக இருந்தால் கூட ஏதாவது ஒரு கோர்ஸ் படித்து மேலே வந்துடணுங்கிற ஒரு வைராகியம் வரும். ஸோ படிங்க, நல்ல மாதம் தான் இந்த மாதம். கவர்மெண்ட் எக்ஸாமினேஷன்ஸ் நிறைய செலெக்ஷன்ஸ் இருக்குது. இந்த மாதம் படிக்க ஆரம்பிங்க, நல்லா எஃபோர்ட்ஸ் போடுங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும். சிம்மத்துக்கு ஓவராலாகவே இது ரொம்ப நல்ல மாதம். நீங்கள் யார் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கக்கூடிய மாதம். அதே மாதிரி உங்கள் குடும்பம், உங்களுடைய ஃபேமிலி, அந்த ரெஸ்பான்சிபிலிட்டியும் நீங்கள் நல்லாவே எடுத்து செய்வீங்க. ஃப்ரெண்ட்ஷிப்பில் மட்டும் ரொம்ப கவனமாக இருங்க. ஏன்னா புதன் சிம்மத்தில் இருக்கிறது நல்லது, பட் ஒரு எரிச்சலூட்டும் தன்மையில் தான் இருக்கிறாரு. ஸோ எல்லாரையும் நம்புறது, எல்லாருக்கும் பணம் கொடுக்கறது, எல்லாருக்கும் பாசம் கொடுக்கறது, இந்த மாதிரி விஷயத்தை விட்டுட்டு உங்களை நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். செகண்ட் ஹாஃப் ரொம்பவே சூப்பராக இருக்குது. ஃப்ரெண்ட்ஷிப், பார்ட்னர்ஷிப், ப்ராப்பர்ட்டி இந்த 3 விஷயத்துலையுமே சிம்மம் ரொம்பவே கவனமாக தான் இந்த மாதம் கண்டிப்பாக இருக்கணும். ஸோ இவ்வளோ நேரம் நம்ம பார்த்துட்டு இருந்தது வெறும் ஜென்ரல் ப்ரெடிக்ஷன்ஸ் தான். உங்களுக்கு உங்கள் ஜாதகத்துக்குரிய பிரத்யேக பலன் கிடைக்கணும் அப்படின்னா கீழே கொடுத்துருக்க என்னுடைய நம்பருக்கு Contact பண்ணி என்னுடைய அப்பாயின்மெண்ட்டை நீங்கள் புக் பண்ணிக்கோங்க. நான் உங்களுக்கு ரொம்பவே சிம்பிளான வாழ்வியல் பரிகாரங்கள் சஜஸ்ட் பண்ணுவேன். அதாவது நீங்கள் டே டு டே லைஃப்பில் எந்திக்கிறது, தூங்குறது, ஒரு ஸ்கூல் போகிறது, காலேஜ் போகிறது, கோயிலுக்கு போகிறது, ஆஃபீஸ் போகிறது, இந்த மாதிரி நீங்கள் டே டு டே பண்ணக்கூடிய ஆக்டிவிட்டீஸில் பண்ணக்கூடிய பரிகாரங்கள் தான் இந்த பரிகாரங்கள். இதுக்கு நீங்கள் ஒரு பைசா செலவு பண்ண தேவை கிடையாது. இதை பண்ணி நிறைய பெனிஃபிட் அடைஞ்சவங்க நிறைய பேர். அந்த வரிசையில் நீங்களும் இடம் பெறணும்னு நான் மனசார வேண்டிக்கிறேன். All the very best simmam. நன்றி, வணக்கம்.